ப்ரோஸ் அனைவருக்குமே வணக்கம். ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்குங்க. ஒரு புயல் வந்தால் ஒரு கண்ட்ரியை, சமீபத்தில் கூட வயநாட்டில் அருவி வந்து என்னங்க வெள்ளம் மாதிரி வந்து அந்த நாட்டையே சாய்ச்சது இல்லையா? நாடு இல்லை மாநிலம், ஓகேவா? அந்த மாதிரி வந்துட்டு இந்திய டீமை மிகப்பெரிய லெவலில் சேதப்படுத்தியிருக்காங்க. ஒரு புயல் மாதிரி ப்ளே பண்ணி இலங்கை தாங்க. லங்காவுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணலாம். நம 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 நா நமோ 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 நாரா அப்படிதாங்க அவங்க தேசிய கீதம் இருக்கும். அவங்க வந்துட்டு வேற லெவலில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெயிக்கிறவன் வந்துட்டு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறது மேட்ரு கிடையாதுங்க. அடிமட்டத்தில் இருக்கிறவன் மேலே வரணும், அதுதாங்க ஒரு ஆழச்சிறந்த வெற்றின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இலங்கை டீம் வந்துட்டு என்ன சொல்கிறது, பல்ப்பும் இல்லை எலும்பும் இல்லை, வெறும் தோல் மட்டும்தாங்க இருந்தது. அந்த டீமை நுங்கு எடுத்துட்டாங்க எல்லாருமே. T20 world cup முதல் சுற்றுல கூட உள்ள போல. அவ்வளோதான்டா, அந்த நாட்டை அந்த கிரிக்கெட் கண்ட்ரியவே பேன் பண்ணிடணும். ரசிகர்களெல்லாம் விருப்பம் காட்டல, இலங்கை மேலே காரி துப்பாத குறை தான். பட் அவங்க அந்த அசிங்கத்திலையும் ஓவர்டேக் பண்ணி இந்திய டீம் அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக 3 ODI போட்டியில் 2 வின் பண்ணி 1 டை பண்ணி இந்த சீரீஸை 27 வருடத்துக்கு அப்புறம் பீட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருந்தாங்க. அது நாம் அறிந்த விஷயம், ஓகேவா? இப்போ மெயினான மேட்டருக்குள்ளே போயிடலாம். இந்த நிலையில் அதாவது மிகப்பெரிய பிளேயர்கள் இந்திய டீமில் விளையாண்டது rohit sharma அண்ட் Virat Kohli, KL ராகுல் எல்லாருமே சீனியர் பிளேயர்கள். ஆனால் இலங்கை டீமில் அப்படி கிடையாதுங்க. Sanath jayasurya வந்து ஒரு கலச்சு போட்டார் என்றே சொல்லலாம் இந்திய டீமை. அவர் தான் கோச் பண்ணுறாரு, ஓகேவா? செம்மையாக பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. அவர் வந்தவுடனே இலங்கை டீம் ஒற்றுமையாக விளையாடுறாங்க. ஒற்றுமை என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு தாங்க வந்துட்டு ஒரு டீமுக்கு வெற்றி வந்து சேரும். இந்திய டீமில் ஒற்றுமையே கிடையாது. கௌதம் gambhir பயிற்சியாளரை யாருமே விரும்பலை இந்தியன் பிளேயர்கள், ஓகேவா? ரோஹித் சர்மாவை தவிர. இது குறித்து rohit sharma தெளிவான எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலனா பாருங்க. விராட் கோலிக்கு சுத்தமாக பிடிக்கல கௌதம் gambhir இருக்கிறது, மேலும் சில பிளேயர்களுக்கு. அதனால தான் அவரை பழி வாங்கிட்டாங்க, ஒரு மிகப்பெரிய வெஞ்சன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு இலங்கை நிலைகுலைத்து விட்டுருக்காங்க இந்திய டீமை. 5 வீரர்கள் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. நம்பர் 1 அதாவது விராட் கோலி அவர் வந்துட்டு ODI format நான் விளையாடல அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அண்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா சிவம் துபேவும் ODI ஃபார்மேட்டில் வந்துட்டு நான் விளையாடலேன்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அண்டு சிராஜ் அண்டு KL ராகுல் இந்த 4 பிளேயருமே வந்துட்டு ODI ஃபார்மேட்லேருந்து குட் பண்ணிக்கலாம், அதாவது வெளியே போய்க்கலாம் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது வெறும் என்னங்க சொல்கிறது, ஒரு பிள்ளையார் சொல்லி தான். இன்னும் ஏகப்பட்ட பிளேயர்கள் வெளிவர அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. எப்படி T20 ஃபார்மேட்டில் முழுக்க முழுக்க யங்ஸ்டர் பிளேயர்கள் பயணிச்சாங்களோ அந்த மாதிரி ODI ஃபார்மேட்லையும் பயணிக்க போகிறாங்க. ஏன்னா கௌதம் gambhir தான் பயிற்சியாளராக ஒரு 5 வருடம் தொடருவாருங்க. அதற்குண்டான சம்பளமும் வாங்கிட்டார், ஓகேவா? இனி அவர் வந்து வெளியே போக முடியாது, அவர் இருந்தால் இந்த பிளேயர்கள்லாம் விளையாட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதனால தான் இந்த ஒற்றுமை இல்லாமல் தான் பாகிஸ்தான் எப்படி அழிஞ்சுதோ, வெஸ்ட் இண்டீஸ் எப்படி அழிஞ்சுதோ, இலங்கையும் அதான் அழிஞ்சுது. இப்போ ஜனசூர்யா வந்தாலும் ஒற்றுமை ஆயிட்டாங்க. இந்தியாவுக்கு இப்போ தற்போது அந்த நிலைமை தொற்று நோய் ஒட்டிக்கிருச்சு என்றே சொல்லாங்க. ஒற்றுமை இல்லாத தொற்று நோய். கௌதம் கம்பீரை கண்டாலே மற்ற பிளேயர்களுக்கு வந்துட்டு ஒரு ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கு என்று சொல்லாம், அலர்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஓகே, இந்த நிலையில் கௌதம் gambhir வந்துட்டு நான் குட் பண்ணிக்கிறேன், அதாவது வேணாம், என்னை வந்துட்டு ஏகப்பட்ட பிளேயருக்கு பிடிக்கல, ஒற்றுமை இல்லாமல் பயணிச்சோம்னா இந்திய டீமுக்கு தான் ஆபத்து, நான் வெளியேறிக்கிறேன்னு சொல்லியிருக்காருங்க.
இந்த நிலையில் கௌதம் gambhir, KL ராகுல், Virat Kohli, சிவம் துபே, சிராஜ் இவங்கெல்லாம் வெளியேற அதிகபட்சம் வாய்ப்புள்ளது. அதாவது அதிகாரப்பூர்வமாக விராட் கோலி, KL ராகுல் வந்துட்டு ODI ஃபார்மேட்டில் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறதா ஹிந்தி ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கௌதம் காம்பீரும் பயிற்சியாளர் பதவியிலிருந்து குட் பண்ண போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓவரால் 5 பிளேயர்கள் வெளியே போகிறாங்க. என்ன சொல்கிறாங்க, T20 format மாதிரி ஒரு புது ODI ஃபார்மேட்டில் இந்திய டீமை செலெக்ஷன் பண்ண போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. rohit sharma தலைமையிலான ODI format இந்திய டீம் வந்துட்டு இளம் படைகளுக்கு அதிகம் வாய்ப்பு கொடுக்க போறாருங்க. மீண்டும் ஹர்திக் பாண்டியா அண்ட் சூரியகுமார் யாதவ், ஜெய்ஸ்வால் இவங்கெல்லாம் உள்ள வர போறாங்க. இந்த பல்லு போன கில்லு இருக்கான் பார்த்தீங்களா, இவன் கில்லே இல்லைங்க, இவன் கிழட்டு பையங்க. இவனை எடுத்து இந்திய டீம் நாசமானதான் மிச்சம். பகுமானமாக வரான், கிளுகிளுன்னு 1-2 அடிக்கிறான், மூடிட்டு போய்கிட்டே இருக்கான். நம்மளை இழுத்து எதிரணி மூடி விட்டு போயிடறாங்கன்னு வைங்களேன். இந்த லட்சணத்தில் அவனுக்கு வைஸ் கேப்டன் வேற. தூ விஜயகாந்த் ஸ்டைலில் தாங்க துப்ப தோணுது. ஓகே, கெட்டதில் தான் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. இலங்கை நம்மளை ஜெயிச்சதுனால நம்ம டீமை நிலகுலையே வச்சிருக்காங்க. அதாவது பழைய கட்டைகள்லாம் எரிச்சிட்டு புது கட்டைகளில் rohit sharma கொண்டு வர போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.